உடனே போட்டானு.
காலையிலே சரக்கு அடிக்கிற முடி வந்துருச்சா? அதே அந்த பாட்டை போடியா. மாத்து மாத்து, மூஞ்சி முகரை மாறு.
யாருக்கு வேற வேலையே இல்லை.
கண்ணுக்குள்ள இருந்தவ கண்ணுக்கு முன்னாலே வந்து நிக்கிறா. ஊருக்குள்ள எத்தனை ஐஸ்வர்யா ராய் இருந்தாலும் என்னைக்குமே என்னோட தேவதை நீ தாண்டி.
ஐயோ ப்ளீஸ், நான் அதை எடுத்து கட்டு. அவ லுங்கி வந்துருச்சு. ஆமாண்டி, உன்னை பார்த்து தான் வந்துருச்சு.
டேய் என்னடா இது?
அது கூட தெரியாம அப்படியே நிக்கிறான் பாரு. ஆமாண்டி.
டேய் உன்னைய தாண்டா சொல்லிட்டு போகுது வென்று. முதல்ல கையிலேயே கட்டுறா. எனக்குன்னு வந்து சேர்றாங்க வேற.
ஐயோ
ஹலோ, என்ன தேர்தல் அறிவிச்சுட்டாளா? அப்படியா? சரி சரி. என்ன
நீ பார்த்தி தான் நம்மளுக்கு.
சட்டமன்றத்துல என்னையத்தே போட்டி விட சொல்லியிருக்காளா? அப்படி எப்படியா? ரொம்ப சந்தோஷப்பா. வையி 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 வையி. டேய் என்னைய சட்டமன்ற தேர்தல அறிவிச்சிருக்காளா? எல்லாரும் நாளைக்கு மாந்தோப்புக்கு வந்துருங்க, எல்லாத்துக்கும் டீட்டு.
அடே அப்படியே ரொம்ப சந்தோஷம்.
ஆமாடா.
சூப்பர்ண்ணே, நீ தான் அடுத்த எம்எல்ஏ.
பக்கி இப்ப போடுறா பாட்ட.
இந்த போறேண்ணே.
போடா போடா.
இங்க பாருங்கடா, அப்படியே பெருசா பேனர் அடிச்சு எம்எல்ஏ கண்ணாயிரம்னு பெருசா வைக்கணும்டா.
நல்லா படிச்சு
இதுக்கப்புறம் அண்ணனுடைய ரேஞ்சே வேறடா. இந்த எம்எல்ஏ பிசியா இருந்தா பொறுக்காதே. என்னது காவேரி தண்ணிய குடுக்க மாட்டோம்னு சொல்றாங்களா? இப்பவே இஓசி போய் உமாவை பார்த்துட்டு காவேரி தண்ணியோட போட்டுல வரேன்.
குமாரியே பார்த்துருக்க மாட்டேன், இவன் போய் காவேரி பார்க்குறான்.
டேய் நாங்க கடல் தண்ணியவே கம்மாய்க்குள்ள கட்டி வைக்கிறவங்க, இதை விடுவோமா? பாக்குறேன்டி பாக்குறேன். வந்துச்சா வந்துச்சா வந்துச்சா? வந்துகிட்டு இருக்கா? வைக்கட்டா?
ஏன்டா படுத்துறீங்க?
கூட்டம் அதிகமா இருக்கும். ஒயின் ஷாப்ல தான் எங்க பார்த்தாலும் கூட்டம் அதிகமா இருக்கு.
கூட்டம் ஓடு.
ஏன் இவ்வளவு லேட்டு? ஊத்துடா, டைம் ஆச்சுல, ஊத்து.
ஏன் மாமா அடிக்கிற? அங்க அம்புட்டு கூட்டம்.
இதை வாங்க இவ்வளோ நேரம்.
ஏன்டா லேட்டு?
நாங்க என்ன ரேஷன் கடைக்கு போனா ஒயின் ஷாப் போயிருக்கான், இருக்கிற கியூ அங்கதான் நிக்குது.
புரியுமா?
பேசாதீடா, ஊத்துங்கடா, அடிக்கணும்ல.
சரி மாமா, பைய அடிப்போம்.
கிளாஸ கொடு,
இரு, ரிலாக்ஸ் பண்ண தானே வந்திருக்கோம். இந்தா மாப்பிள்ள உனக்கு.
இந்த
நம்மளுக்கு நிறைய ஊத்துறானோ கம்மியாக ஊத்துறானோ
என்னடா நெளிஞ்சிருக்கு?
ஊத்துடா.
கிடைக்கிறது பார்க்கலாம்.
போதும்டா போதும்டா. டேய் நீ தண்ணிய ஊத்துடா.
ஏய் இங்க கொடு. இந்தா மாமா.
போதும் போதும் போதும்.
தண்ணி ஊத்தி அடிமாமா, எல்லாம் குடல் வந்து
எங்கடா சைனிட்டு எடுங்கடா.
போதுமாடா?
என்னடா வாங்கினியா வாங்கலையாடா? தேடிக்கிட்டு இருக்க.
இருக்காடா?
இருக்குடா.
வாங்கிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும்டா.
சிஎஸ் அடிங்கடா.
வா வாடா மாமா.
என்னடா மாப்பிள்ள நீ குடிக்கலையா?
என்னடா சரக்கு மந்துன்னு இருக்கு. எங்க சைனீஸ்?
பாத்துடா.
குடு.
இங்க குடுடா.
மாப்பிள்ள இந்த மாப்பிள்ள.
ஏய் உனக்கு வேணாமா சிப்ஸ்?
அண்ணனை பாத்துக்கிட்டே நங்குவேன்.
டேய் மாப்பிள்ள, மாமா இருக்கல நமக்கு என்னடா கவலை?
என்னது மாமாவா? நாம மட்டும் கல்ல வட்டு போடலன்னா இவரு எங்க கவுன்சில் ஆவது பெரிய படுத்து மணி ஆட்டுக்கிறது
ஆரம்பிச்சுட்டாங்களா?
ஏன் அந்த முனிமாவை வச்சிருந்தாரு, நம்ம யார்கிட்டயா சொன்னோமா?
அது மட்டும் இல்ல மாப்பிள்ள, இந்த வனஜாவை வச்சிருக்காரு, அது அத்தைக்கே தெரியாதே.
தண்டவாளத்தை வண்டவாளமாக்குறாங்க. இங்க இருந்து சீக்கிரமா கிளம்பிடுவோம். தேரெழுத்து திருவள்ளூற்றுங்க வயவுலைய இங்கிருந்து இடத்த நகர்த்திடுவோம். டேய் கிளம்புங்கடா, டைம் ஆச்சு போங்க.
மாமா இரு மாமா, என்ஜாயா இருந்துட்டு போலாம்.
எனக்கு பல வேலை இருக்கு.
ஏய் கவுன்சிலர் ஏத்தி விடல, யாரு இறக்கி விடுவா? வாயா.
தனியனை தூக்கி பனியனுக்குள்ள ஓடுற கதையா?
பாத்து இறங்கு, பாத்து இறங்கு, பாத்து இறங்கு.
ஏய் இந்த இடம் ரொம்ப அமைதியா இருக்குல? ஆமா, ஏன் நடந்து வர? சும்மா ஜாலியா நடந்து போலாம் தான்.
என்ன வேணாலும் கேளு செய்யறேன்.
யோ சரக்கே சைடிஸ் வாங்கி கொடுக்க மாட்டேன், அழுவ. நீ போய் என்ன வேணாலும் கேளுன்னு சொல்றியா? போயா, வாயில வந்துட போகுது.
தமிழ்நாட்டுக்கு ஒரே கவுன்சிலர் எங்க அண்ணன் தான்.
ஏய் தமிழ்நாட்டுக்கு ஒரே கவுன்சிலர். இதை எதிர்கட்சிக்கார பார்த்தா என்ன துவ துவைன்னு துவச்சு காய போட்டுருவாங்க.
அது அப்படி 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 அப்படியே.
என்னடி இப்படி நிக்கிறாங்க?
யார் அது புதுசா இருக்கு?
தண்ணி அடிச்சாலும் கலரா தான் இருக்கா?
வாங்கடா போலாம்.
சொல்ற பேச்ச கேட்கவே மாட்டல.
தொண்டு இழுக்கிறாளே.
இந்த குடியார பயலுக வரானுங்க, போய் கேப்போம். வா வா.
வா போய் கேப்போம். யாராச்சும் சொல்ல போறாங்களோ?
வாத்தா ராமாத்தா, செல்லத்தா, நல்லா இருக்கியா?
வணக்கம்ப்பா.
நல்லாதான்
சரி, பேத்தி என்ன சவிக்கமா இருக்குல்ல? இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏப்பா தண்ணியே வரலையப்பா.
உங்க பிரச்சனையை முடிக்கிறதே நான் ஃபுல்லா ஏத்தி இருக்கேன். தண்ணி மேட்ர டஸ் கிட்ட சொல்லியிருக்கேன், இன்னும் 2 நாள்ல வந்துரும். கவலைப்படாத. மக்களை பத்த மகாராஜி நல்லா இருக்குன்னு போய் வேலையை பாருங்க.
ரொம்ப
போங்க, நாளைக்கு தண்ணி வந்துரும்.
ஆமாமா, நம்ம
நீங்க ஓட்டு போட்டணும். ஆமா
ஆமா.
ஏன்டா மாப்ள, இந்த மாசம் வேலையே இல்லையாடா?
ஆமா மாப்ள, ஆடி மாசம் எவன் கல்யாணம் வைக்கிறான்?
ரொம்ப மோசமா போகுது.
யார் அது? எவ்வளவு ஜாயிண்ட் போட்டிருக்கு, எல்லாம் பிட்டு பிட்டா இருக்கு.
சும்மாரா, பொழப்பே இல்ல. வயர் வாங்க காசு எங்கடா போறது?
விடியா முஞ்சி ஒண்ணு சேர்ந்துருச்சுல்ல, விளங்குனாப்ல.
அண்ணே
வணக்கம் வணக்கம்.
போத்தலுக்குள்ள மூஞ்சியை வச்சுக்கிட்டு உனக்கு சரக்கு வேற வேலை வெட்டி இல்ல.
வேலை வெட்டி இருந்தா நான் ஏன் உங்க கூட கேட்க போறேன்?
என்னண்ணே?
ஆமா, கடையை மூடிட்டு குடல்ல வந்து என்னடா பண்றீங்க?
இல்லண்ணே, இந்த மாசம் ஃபுல்லா வேலையே இல்லை, அதான் சுத்தம் பண்ணுவோன்னு வந்தேன்.
தக்காளி பையன் எங்கடா?
அவன் அடிக்கணும்னு சென்னை கிளம்பி போயிட்டானே.
கிழிஞ்சிரும். உங்களை நம்பி காலேஜ் ஆர்டர் வேற எடுத்திருக்கேனடா.
என்னண்ணே சொல்ற?
ஆமாடா, காலேஜ் பிரின்சிபாலு நம்ம செட்டுதே வேணும்னா அடம் பிடிக்கிறாரு. நம்ம செட்டு நம்ம குழா எல்லாமே எல்லா ஏற்பாடு பண்ணிட்டு வந்திருக்கேன்.
நல்லா பண்ணிடுவோம்ண்ணே.
கைய காலை புடிச்சு வாங்கின கான்ட்ராக்டரா?
அண்ணே
அடா அண்ணே, அதெல்லாம் பின்னி எடுத்துருவானே, நீ வேற.
சரியா? என்னத்த பின்றீங்களோ?
அண்ணே பட்டியா கிளம்புறேனே.
சார் வணக்கம் சார். வேற ஒன்றும் இல்லை சார், நீங்க அந்த கடைக்கு போவீங்களா சார்? நம்ம ஒர்ஜா பக்கத்துல குடன் இருக்குல்ல சார், அங்க வந்துருங்க சார். சரி சார், சரி சார், சரி சார், ரொம்ப நன்றி சார்.
அண்ணே யாருண்ணா போன்ல?
College professor.
டேய் மாப்பிள, போய் சேர் எடுத்துட்டு வா.
இந்த
டேய் அதெல்லாம் தள்ளி வை மாப்பிள, அதெல்லாம் தள்ளி வை, பிரின்சிபால் வராராம்.
எங்க சேர காணோம்?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓரமாக தான் இருக்கு.
இப்படி போறா.
இந்தாங்க சேர், உக்காந்து உக்காந்து.
என்னது உன் மூக்கு மாதிரியே சேர் எடுத்துக்கிட்டு வர, இதுல உட்கார்றதா ஒண்ணு கிடைக்கிறதா?
ஐயே, டேய் உனக்கு அறிவு இருக்கா இல்லையாடா? இந்த சேரை கொண்டு வந்து போட்டிருக்க.
இது நம்மள்ட்ட இருக்கிறதானே கொடுக்க முடியும்.
லூசு போய.
இதெல்லாம் ஒரு சேரடா, இதெல்லாம் சேரடா. இது அவர் எவ்வளவு பெரிய ஆளு.
சரி சரி சரி, விட்றா விட்றா, இதைத்தானே நானும் கேட்டேன்.
ஏ
என்ன குடோல இதாண்டா இருக்கும்,
யார் வீட்லயே வேற வாங்க வேண்டியதாடா.
சேரத்துக்கு ஓரமாக போடுறாங்க மாப்பிள.
தூக்கி போறாங்கட்டு.
கொண்டா ஹோட்டலில் கிடக்கட்டும்.
ஏய் வெளியில போறா.
வா சார், சார் வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்,
வணக்கம் கவுன்சிலர்.
வணக்கம் சார்.
வாங்க சார், வாங்க சார்.
வாங்க சார்.
தம்பி பேர் தான் புலி.
ஆமா சார்.
ஓ அப்படியா? அது ஒன்றும் இல்லை, காலேஜ் ஃபங்க்ஷன் வருது, அதை நல்லபடியாக பண்ணி கொடுத்துருங்க.
ரொம்ப நன்றி சார்.
அப்புறம் பேமெண்ட் விஷயங்கள்லாம் நீங்கள் கவுன்சிலர் கிட்ட பேசிடுங்க.
சரி சரி சார், சரி சார்.
நீங்கள் பார்த்துக்கங்க கவுன்சிலர். நான் போயிட்டு வரேன் ஐயா. வரேன் தம்பி. எல்லா விஷயத்தையும் கவுன்சிலர் கிட்ட பேசிக்கோங்க.
நல்லா பாப்பா சார்.
சரிங்க சார். அண்ணா ரொம்ப நன்றி அண்ணே.
ஆ
சார் ஒரு நிமிஷம் இல்லைங்க, நானும் வந்துடுறேன்.
ஆ வாங்க வாங்க.
அண்ணா பார்த்து விட்டுவானே, அண்ணே பார்த்து வானே.
என்னடா காலை பிடிக்கிற? தண்ணி வேணுமா? இந்தா புடி, கொண்டு விடுவேன், வந்து வச்சுக்கிறேன்.
அண்ணா பாய்ண்ணே.
அண்ணன் யாரு?
இந்த ஆள் வேற.
கவுன்சிலர்ல சும்மாவா?
ஏய்
நம்ம ஓட்டு போட்டனால தானே இன்னைக்கு அவர் கவுன்சிலரு, நீ வேற.
அப்புறம் என்ன மாப்பிள்ள, கவுன்சிலரே இவ்வளோ பெரிய ஆர்டர் பிடிச்சி கொடுத்துருக்காரு.
காலேஜுக்கு போகிறோம், கலக்குறோம்.
பாத்துருவோம்டா.
சிமெண்ட் கடை பேட்டி தானே, முடிச்சிருவான். யார்கிட்ட? சுந்தர்கிட்ட சிமெண்ட் வாங்கவா. அவன் பெரிய பிராடுக்காரன்டா. சிமெண்ட்டுக்கு பதிலா சாம்பலை வச்சு கொடுத்துருவான்டா. ஆளை மாத்தி விடு. என்னப்பா என் வீட்டுக்கே கரண்ட் பில் இல்ல நீங்க ஆளு முகரையும் யாருக்கிட்ட?
கரண்ட் பில் பார்க்கணும் சார்.
இந்தாங்க ஐயா.
குடுறா குடுறா. இவன் ஒருத்தன் முதல்ல விட வட்டி அதிகமாக கொடுத்துருக்கேன். நல்லவனாத்தே இருக்கேன், இழிச்ச வயனாத்தே இருக்கேன். இவனை வச்சு தொழிலை பெருக்கிற வேண்டியது. இன்னும் குறையுது. ஏண்டா உன் கொழுந்தியாளுக்கு மாமியாளுக்கு சிமிக்கி வாங்க தெரியுது, என் வட்டி காசு கொடுக்க தெரியாதோ? இங்கே இப்படி போய்கிட்டு இருந்துச்சு சொரியாத. உன் வீட்டோட சுரண்டி நான் எடுத்துக்கிட்டு வந்துருவேன். நல்ல மனுஷன்னா மொத்த பணத்தையும் கொண்டாந்து கொடுக்க பாரு.
சரிங்கய்யா.
புரியுதா?
ஆபீஸ் வந்துருச்சுடா.
அப்படி நிப்பாட்டு.
நிப்பாட்டுறேன்டா, பாத்துறேன்டா.
இறங்குடா, டக்குன்னு இறங்குடா, அவசரம்
இறங்கணுமா?
மெதுவா.
முடியாம.
இறங்கல வர வர.
இருடா, என்ன அண்ணன் இருக்காரா?
உள்ளதான் இருக்காருப்பா.
அண்ணே
ஆத்தாடி காலு கழுகாதவே வரானே. வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா.
அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்டா முக்கா. என்னப்பா விஷயம்?
அண்ணே, காலேஜ் ஆர்டர் வாங்கி கொடுத்த இப்படியே போறதுக்கு பையன் யோசிக்கிறாங்கண்ணே.
ஏப்பா, நான் காலேஜ் ஆடுறதே வாங்கி கொடுக்க முடியும், காலேஜேவா விலைக்கு வாங்கி கொடுக்க முடியும்?
அப்படி இல்லைண்ணே, அங்க போனாலாம் பிள்ளைங்களா இருக்குல்ல, நீட்டா ட்ரெஸ் போட்டு போனா எங்களுக்கும் மரியாதை உங்களுக்கும் மரியாதைண்ணே.
என் பொண்டாட்டி விட்டு பழைய உள்பாவாடை கிடக்கு, கிழிஞ்ச ரெண்டு ஜட்டி கிடக்கு, எடுத்து போட்டுக்கிறியா?
உனக்கு சம்மதம்னா நாங்க போட்டு போறோம்னே, ஓமானம் தானே போகும்.
அண்ணே, உனக்குன்னு ஒரு கெத்து இருக்குண்ணே.
என்ன கெத்து இருக்கு மத்து இருக்குன்னு குள்ள போய குழப்புற. நீங்க மூணு பேருமே மொத்தத்துல முடியாம முடிஞ்சு போயிடுது. டேய், உங்கள்கிட்ட காசை கொடுத்தா ஊதாரித்தனமா செலவு பண்ணி விடுவிய. என் கூட வாங்க, நானே எடுத்தாரேன். வாங்கடா. பயவுளிகளுக்கு ஆசையை பாரு.
அங்கே 2000 ரூபா, இங்கே 3000 ரூபா, ஆக மொத்தம் 4500. அதை விட்டுட்டோமே.
ஒன்னாம் கிளாஸே ஃபெயிலு, இதில் உட்காந்து கணக்கு எழுதிக்கிட்டு இருக்காராம்.
ஏய், வேலையை பாடுறா.
போயா.
ஒரு 8500.
கௌரவண்ணே, கௌரவண்ணே.
ஏன் இப்படி ஓடி வர?
ஓடிட்டு இருந்தது நின்னு போச்சுண்ணே. நாளைக்கு எங்க வீட்டுக்கு விருந்தாளிங்க வராங்க, இந்த கிரைண்டர் என்னன்னு பாருங்கண்ணே.
பட்டப்படாமா, கிரைண்டர் தானே, சரி பண்ணிடுவோம்.
ஆமாண்ணே, ஓடிட்டு இருந்தது நின்னு போச்சுண்ணே.
கேரண்டி கார்டெல்லாம் இருக்கா?
அது என்ன கேக்குற, எங்க அப்பா சீதனமா கொடுத்ததுண்ணே. பாழா பணவன் கேரண்டி கார்டு கூட இல்லாம பண்ணிட்டேன், பாவி பையன்.
என்னது சீதனமா கொடுத்ததா?
ஆமாண்ணே.
சீதனமா கொடுத்ததெல்லாம் அப்புறம் பார்ப்போம். உங்க வீட்டுல யார் இருக்கா?
என்னன்னு சொல்றீங்க?
ஒன்னு சொல்றாங்க.
என்னடா நடக்குதுங்க?
ரெண்டு தானே, ரிப்பேர் பண்ணிடுவோம். நீ வீட்டுக்கு போ, பசங்களை அனுப்புறேன்.
சரி வரேன்.
ஹலோ, இங்க வா. பசங்க கிரைண்டர் ரிப்பேர் பண்ணும்போது நீ மொட்டை மாடியில இரு, இல்லாட்டினா வேற மாதிரி ஆகி போயிடும்.
சரிண்ணே, நான் வரேன்.
நான் மாமா, அக்கா பலாரம் சுட்டு போகுது.
டேய், அக்கா உளுந்த ஊற வச்சுட்டு போகுதுடா. வரேன் வரேன்.
சரி, புளி இருந்தா 18 20 பிள்ளைகளா வருது.
நீ இருந்தா பழைய ஓட்ட உடச்ச ஈம்பத்துல வருது. பரவாயில்ல, இது
ஒழுங்கா வேலையை பாருங்கடா. வேலையை பார்க்க சொன்னா
இருக்கவே மாட்டான்.
பார்த்தேன் பார்த்தேன்.
ஆசைய காத்துல தூது விட்டு சாக்கு சிக்கு சாக்கு.
சரி சரி, பாட்டெல்லாம் போதும், போய் வேலையை பாரு மாமா.
தெரியும்டா, உன் வேலையை பாடுறா.
ஆ?
நில்றா.
அதே கால், அதே கால்.
கருப்பு கால்.
டேய்
ஓடாதடா, ஓடாதடா,
ஓடாத, நில்லு, ஓடாத.
நில்லு.
டேய் எங்களால ஓட முடியாது, ஓடாத. இதுக்குதான் நான் வலை கொண்டாடணும்னு நினைச்சேன்.
நீ நினைக்கிறதுலயே ஏரியா.
தப்பிச்சுக்குவான் போல இருக்கே. டேய் நில்லு, நில்லு, நில்லு.
நில்றா.
கண்ணை மூடி ஒரே அமுக்க அமைக்கிறா.
அமுக்கு.
ஏ அமுகா.
நல்லா இருக்கு, நான் போறேன், நீங்க வாங்க. ஆத்தடி ஆத்து. வணக்கம் சார்.
அடி
சார், ஒரு ஏசி வண்டியா கொண்டு வரக்கூடாதா?
அடி செருப்பால உன் மூஞ்சி ஏசி கேக்குதா? உள்ள வா, முட்டி முட்டி சாத்துறேன். ஏய் வாங்கயா. ப்ரமோஷன் விஷயம் நினைக்கிறேன். ஏயா அறிவு இருக்கையா?
எஸ் சார்.
ஒண்ணுதான் கேக்குறாரு. Shut up. ஒரு அக்யூஸ்ட் பிடிச்சோம்னா நீங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
சார், நான் அந்த ஆளை பிடிக்க சொன்னா இந்த ஆளை என்ன பிடிச்சி கீழே உள்ள தட்டிட்டான் சார்.
உங்க ரெண்டு பேரையும் சட்டை கழட்டி வீட்டுக்கு அனுப்புறேன். ஏங்க
சார் ஓடிட்டான் சார்.
கேட்ச் ஹிம், புடி.
நில்றா.
சார், ஏன் இப்படி தலைவரிக்க வர்றாங்க?
டேய் நீ கடை போன, உன்னை சேர்த்த போறாங்க.
சார் சார், நான் இங்கதான் சார் இருந்தேன்.
கூப்பிடுறாங்களே, கூப்பிடுறானா?
கூப்பிடுறேன் சார். இருங்க சார், ஏன் கூப்பிடுறீங்க?
ஆ, என்ன இனிமையான whistle.
Yo constable, come on, follow me.
என்னது ரேஸ் கோர்ஸ்ல குதிரையை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறான் பரதேசி.
Going.
என்ன இங்கிலீஷா? எத்தனை எழுத்து தெரியுமாடா?
4 சார்.
கிண்டலா? ஏறா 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 நாய ஏறா. ஏய் பின்னாடி வரியா?
சார் சார் இருங்க சார், குறுக்க வந்து உள்ள போயிரு சார்.
பின்னாடி போடா, பின்னாடி போடா, போடா.
சார் சார் சார், அடிக்காதீங்க சார், ஒடிஞ்ச காலு சார்.
கத்த கத்துற குண்டு விடு.
ஐயோ
வண்டி ஏறியா.
யோ, ஏய்யா வண்டி என்ன வேடிக்கை?
என்னடா மூஞ்சி முத்துரு.
சார் சார்,
யார கூப்பிட்ட?
உங்களை தான் சார்.
ஏய், மூஞ்சி முகரையும் பாரு, மான மரியாதை சூடு சுரணை எல்லாம் உதுத்து வந்து உட்கார்ந்துருக்கு. சாரு சோறுன்ற.
அது இல்லடா, அது இல்லண்ணே.
டேய்,
உங்க மூஞ்சிய பார்த்தா ஏதோ பெரிய விஷயம் பண்ணிட்டு வந்த மாதிரி இருக்கு.
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, மூஞ்சி அவ்வளவுதான். சத்தியம் பண்ணி சொல்றேன்டா, நான் உள்ள இருக்க வேண்டியவன்டா. எவன் கஷ்டப்படுறத பார்த்தாலும் என் மனசு பொறுக்காதடா. அப்படிப்பட்ட நான் ஒரு நாள் 10,000 ரூபாய பாக்கெட்ல இருந்து எடுத்து நீ சாப்பிடு நீ சாப்பிடு நீ சாப்பிடு நீ சாப்பிடுன்னு சாப்பிட விட்டு ரசிக்கிறப்போ எதிர்பார்க்கவே இல்லப்பா. திடீர்னு நடு முதுகுல சூக்காலோட ஒரே மிதி, அங்க இருந்து இங்க வந்து விழுந்தேன். திரண்டு பார்த்தா உள்ள இருக்கேன்.
தப்பு, மாபெரும் தப்பு. இந்த சுதந்திர இந்தியாவில 10,000 ரூபாய் பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவு பண்றதுக்கு உரிமை இல்லையா?
ஏன்டா கத்துற? எடுத்தது என் பாக்கெட்ல, இன்னொருத்தன் பாக்கெட்ல இருந்து எடுத்தேன்.
அண்ணே, அங்க பாருங்க, ஒரு தேவதை வருது.
ஐயோ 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 ஐயோ.
எங்கன்னு பாக்குறீங்க?
அட ஒண்ணு சொல்ல முடியாது, கமரா.
அண்ணே, என்னண்ணே தனி ஆடுது?
அட ஏன்டா உயிரை வாங்குற, ரசிக்க விடுறா.
சரி சரி
இந்த வந்துட்டேன், இந்த வந்துட்டேன், விடுறா.
அண்ணே, வேணாண்ணே.
இதுக்கு மேல தாங்க முடியாதுடா.
ஆமா, நீங்க எங்க இங்க?
நானு இன்ஸ்பெக்டரா இருக்கேமா நானு.
அவரு?
அவனா நீ என்னடா இருந்துக்கிறா?
கான்ஸ்டபிள்.
கான்ஸ்டபிளா? சரி இருந்து போ. அவன் கான்ஸ்டபிள்மா.
ஆமா, உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணுமே.
அம்மா பேசலாமா? பேசலாம். ஆனா அந்த பொண்ணை ஏட்டி எடுத்துட்டு உள்ள இருக்கானே.
அந்த பொடி மட்டைய நான் பாத்துக்கிறேன், உள்ள வாங்க.
அம்மா செத்தண்டா சுவாமி, செத்தண்டா.
அண்ணா, நான் போயிட்டு வரேன்.
பயவுல பக்கி அடிச்சனா வயசுல மூத்தவன் நான் உள்ள போய் நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியில வந்து கொண்ட சொல்ற வரைக்கும் இந்த இடத்தை விட்டு அசையப்படாத. அம்மா
ஏன் அதே நல்ல கிட்ட நான் தெரிஞ்சுட்டு வந்து உங்ககிட்ட சொல்லக்கூடாதா?
நான் தான்டா போவேன், நான் தான் போவேன்.
நான் தான் போவேன், நான் தான் போவேன்.
போடா போடா.
அப்பா
எங்க ஆளை காணா? அடிவாசம் உள்ள ரோசா நான் வந்து எனக்கு லேசா பட்டு கண்ணத்துல பதித்த முத்துர போல தருது வேறசா. அடிவாசம் உள்ள ரோசா ஆத்தா ஆத்தா ஆத்தா.
எழுந்துடா, எந்திரிடா.
பார்த்த மாதிரி இருக்க. ஐயோ,
ஆமா, யாருடா இங்க இன்ஸ்பெக்டர்?
நீங்க தான் இன்ஸ்பெக்டர்?
அப்போ வெளியே என்னமோ சொன்னியே.
அதுதான் எங்க ஊர் பவளக்கொடி இந்த ஆறாத்துல இன்ஸ்பெக்டர் வேஷம் போட்ட மாதிரி சொன்னேன் நானு.
ஆமா, உன் கூட ஒரு கான்ஸ்டபிள் இருந்தானே, அவன் எங்க?
அந்த பிச்சைக்காரனாய் வெளியில தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்குமா? அக்கா, அம்மா, ஊ
கண்ணடிப்பியா, லுக் விடுவியா, போஸ் கொடுக்குறியா நீ? ரோட்ல போற பொண்ணுங்களை பார்த்து கண்ணடிக்கிறது, பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிற பொண்ணுங்களை பார்த்து கையசைக்கிறது, ஸ்கூலுக்கு போற பொண்ணுங்களை பார்த்து சிரிக்கிறது, இந்த மாதிரி ஆளுகளை புடிச்சு உள்ள போறதுதான் எங்களை போலீஸா போட்டிருக்கு. நீ என்ன பார்த்தே சைட் அடிக்கிறியா? உன் முகரைக்கு சைட் ஒரு கேடா போச்சா? உன்னை எல்லாம் சும்மா விடக்கூடாது.
போலீஸ்ல தெரியாதுதா. இனி தாங்காதுதா, இனி தாங்காதுமா, இனி தாங்காதுமா, இனி தாங்க.
இப்ப அக்கா கேக்குதா உனக்கு? அடி விழுந்தது அக்கா ஆயிட்டனா நானு? எந்திரடா, ஒழுங்கா நில்லுடா. கேப்படுறா, கேப் எடுத்து கூடா. அந்த வேஷ்டி எடு. முகத்தை தொட. ஏன் முகத்துல உன் முகத்தை. தலை சீவு.
சீப்பு இருக்காக்கா?
உன் முகரை சீப்பு வர கேக்குதா? சீவுடா.
அவளை காணாம.
அண்ணே சீக்கிரம் வாங்கண்ணே, உள்ள போனதுதானா? எவ்வளவு நேரமா துடிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டீங்களா?
குடுக்கறடா, சந்தர்ப்பம் தானே. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை நீ பார்த்திருக்கவே மாட்டடா. இந்த சந்தோஷமான
என்னடாச்சு?
ஒண்ணு இல்ல, அங்க நடந்த அந்த இடத்தை சிந்திச்சு பார்த்து அது எங்கேயோ பிடிக்குது. ஆனா இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான சந்தர்ப்பத்தை நீ அனுபவிச்சுன்னு வச்சுக்க, இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டாடா நீ. இன்னொரு உலகத்துக்கே.
லா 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 லா.
முளைச்சு மூணெல்லாம் விழுல கான்ஸ்டபிளா சைக்கிள் கேக்குதா?
ஐயோ அடிக்காதீங்கம்மா. அம்மா விட்டுருங்கம்மா. அம்மா ஐயோ வலிக்குதே.